அதனால இந்த பொதுக்குழு மூலியமா நான் மத்திய அரசை கேட்கறது என்னன்னா, பிஜேபி நிர்வாகத்தை கேட்கறது என்னன்னா, சேலஞ்சு பண்ணாதீங்க அரசாங்கத்தை. நீங்கள் நாங்கள் சேலஞ்சு பண்ணல, சட்டப்பூர்வமாக கேட்குறோம். நீங்கள் எங்களுக்கு சேர வேண்டிய அந்த பணத்தை உடனடியாக கொடுங்க. இருக்கிற தொழிலாளி அந்த காசை வச்சுட்டு எதனா போய்ச்சிக்கிட்டோம். இது ஒரு கோரிக்கையாக நாங்கள் வச்சுக்கிறோம். அடுத்த கட்டமாக நண்பர்களே, வீடு வீடு பார்த்தீங்கன்னாக்கா விக்ரமாதித்தன் கதை மாதிரி போயின்னு இருக்கும். இந்த வீடை பற்றி ஒருத்தர் கூட சிந்திக்கிறது இல்லை. எவனா கேள்வி கேட்குறான், எவனா வந்து நம்மளை கேட்குறான். நல்லா சிந்திச்சு பாருங்க. நீ இருக்கிற வீடு, இன்னைக்கு இருக்கிற மைனிங் ஏரியாவில் இருக்கிற வீடு யாரால ரிப்பேர் பண்ண முடியுமா? இடிச்சு கட்ட முடியுமா? நல்லா சிந்திச்சு பாருங்க. திடீர்னு வருவான், ஏன் கட்டுறேன்னு. நீ எஸ்டிபிபி தொழிலாளியாக இருந்தால் கூட சரி, உனக்கு உரிமை இல்லை. கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இருக்கிறான். உன்னை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கவனிங்க. இந்த தமிழ்நாடு பக்கம் போனீங்கன்னா இந்த அகதிகள் முகாம் இருக்கும் ஸ்ரீலங்காவில் வந்து வந்து அவனுக்கு ஒரு கேம்ப் கட்டுப்பான். அவன் வந்து நீ அங்கே இருக்கணும், நீ சுண்ணாம்பு கூட அடிக்கக்கூடாது வீட்டுக்கு. ஒரு அரசாங்கம் என்ன கொடுக்குதோ அதை வாங்கி நீ சும்மா பண்ணணும். இதே நிலை தான் இன்னைக்கு மைனிங் பகுதியில் வாழ்கிற மக்கள் அனுபவிச்சுக்கிறாங்க. நான் ஒருத்தருக்கும் சொரணை இல்லை. எப்படி நீங்க பார்த்தீங்கன்னா, நூத்தி ஐம்பது வருஷம் மக்கள் வாழ்கிற பகுதி மைனிங் ஏரியா. ஜெயிச்சுட்டே இருக்கிறானுங்க எம்எல்ஏ எம்பின்னு. இன்னி வரைக்கும் மைனிங் ஏரியாவில் ஒரு பெட்ரோல் பங்க்கு தான், ஒரு ஏடிஎம்க்கு தான், ஒரு மார்க்கெட்டுக்கு தான், ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு தான், ஒரு கவர்மெண்ட்டுடைய அமைப்புக்கு தான் இங்கே இருக்கிறதெல்லாம் காலி பண்ணுங்கிறானுங்க. என்ஐஎம்ஹெச்சை தூக்கிட்டானுங்க, ரெண்டு போலீஸ் ஸ்டேஷனை தூக்கிட்டானுங்க, ஆர்டிஓ தூக்கிட்டானுங்க, இருக்கிறதெல்லாம் போயிடுச்சு. கொஞ்சம் கூட சொர்ணம் இல்லாமல் இன்னும் கூட இருக்கிறாங்க மைனிங் மக்கள். பேசுனாக்கா எதிரி, என்னடா திட்டுறாங்களே, ஏன் வேற எப்படி கேட்கறது உங்களை? நல்லா நீங்க சிந்திச்சு பாருங்க. திட்டமிட்டு புறக்கணிக்கப்படுகிற மைனிங் பகுதி எல்லாமே இருந்தது. எட்டு ஆறு ரயில்வே ஸ்டேஷன் மைனிங் பகுதியில் என்ன அளவுக்கு வளர்ச்சி காணும். சின்னதா ஒரு பஸ் ஸ்டாண்ட் வந்தா வளர்ச்சி ஆன்னு வளர்ச்சி ஆகுது. இத்தனை ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஏன் வளர்ச்சி ஆகல? ஏன்னா நீங்க யாருமே உரிமையாளர் கிடையாது. சொத்துகளுக்கு நீங்க உரிமையாளர் கிடையாது. நாளைக்கு நீ வெளியே போனா வெளியே போயிடணும். இவனுங்க வந்து என்னன்னாக்கா இங்க இருக்கிற தங்கத்தை கொள்ளை அடிக்கணும், சர்ஃபேஸ்ல இருக்கிற கோல்டு எடுக்கணும், ஷாலோல கோல்டு எடுக்கணும், சைனாட்மெண்ட்ல கோல்டு எடுக்கணும். அங்க இருக்கிற மக்கள் இருந்தா அது நம்மளுக்கு தொல்லை, அதனால அவனை தூக்கு, அவனுக்கு பத்திரமே கொடுக்காதன்றான். இன்னைக்கு குத்துக்கிறான் ஒரு பொசிஷன் சர்டிஃபிகேட். யாருன்னா பாத்தீங்களா? ஆயிரம் பேர் வாங்கிக்கிறீங்க பொசிஷன் சர்டிஃபிகேட். இன்னும் ஆயிரத்தி எட்நூறு பேர் கொடுக்கல. தலைவரே ஏன் கொடுக்கலன்ட்டு ஒருத்தன் கேள்வி கேட்கல. அந்த பொசிஷன் சர்டிஃபிகேட் நீங்க பாத்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கணும். பொசிஷன் சர்டிஃபிகேட் தமிழ்ல உடைமை பத்திரம், நாங்க கேட்கறது உரிமை பத்திரம். Absolute sale deed or possession certificate எது வித்தியாசம்? பொசிஷன் சர்டிஃபிகேட் என்னன்னாக்கா, பாண்டியனை கூப்பிட்டு பாண்டியா என் கூட கொஞ்சம் பார்த்துக்க போயிட்டு வரேன்ட்டு நான் ஒரு பத்து வருஷம் பொறுத்து பாண்டியன் வந்து உரிமை கொண்டாடிட்டு வரான் அந்த வீட்டுக்கு கொடுத்துட்டு தானே சார் போனேன், வெளியே போகணும். That's called a possession certificate. Possession, keep it under your possession.
நான் கேட்கறது அப்சல்யூட் சேல் டீட். நீ சேல்னு போட்ட, ஹைகோர்ட் ஆர்டர்ல சேல் இருக்குது, கேபினெட் டிசிஷன்ல சேல் இருக்குது. நீ காசு பிடிச்ச பார், K two sale account, sale of ஹவுஸ்ன்னு போட்ட, சேலு சேலு சேலுன்னு போட்ட பிறகு ஏன்டா பொசிஷன் சர்டிஃபிகேட் கொடுக்குறேன்னு கேட்கறேன். அப்புறம் இன்னொன்று கவனிக்க, மொத்தம் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஆறு பேர்கிட்ட காசு பிடிச்சிக்கிறாங்க. அவன் காசு பிடிச்சிக்கிறது ஆயிரத்தி அறுநூறு ஸ்கொயர் ஃபீட், சாரி நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட். இந்த எதனா தகுமா? நான் இன்னைக்கு சேலஞ்சு பண்ணி சொல்றேன், இந்த மைனிங் பகுதி மாரிக்குப்பத்துலேருந்து கொரமாண்டி வரைக்கும் போங்க, எந்த தொழிலாளினா வெறும் நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டில் கொடுக்குறாரா? அவர் கஷ்டத்துக்கு அக்கம் பக்கம்லாம் விரிவடைஞ்சு பெருசாக பண்ணி வச்சுக்கிறாரு. மேனேஜ்மெண்ட்டுக்கு நல்லா தெரியும். பத்து முறை சர்வே பண்ணிக்கிறாங்க. பிஜிஎம்எல் ரெக்கார்டு பிரகாரம் நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டு, அதுக்கப்புறம் அது எக்ஸ்டெண்ட் அந்த எவ்வளோ அது சர்வே இருக்குது, நல்லா தெரியும் பாருங்க மக்களே. இவன் காசு பிடிச்சிக்கிட்டு நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட், நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் அதுக்கு பத்திரம் கொடுக்குறான். மீதி நீ எக்ஸ்ட்ரா கட்டிக்கிறதுக்கு பத்திரம் இல்லை. இப்போ அதை எத்தனை போய் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணினா உன் பத்திரத்தில் எவ்வளோ போட்டுக்கிறான் அவ்வளோத்துக்கு தான் உனக்கு உரிமை. அப்புறம் நீ எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிற பாரு, நீ ஏன் பத்து வீட்டுக்காரனை அடிச்சு சாகணும், அதுதான் அவனுக்கு வேண்டியது. That is call the social disorder. மக்களுக்கு மக்கள் அடிச்சு சாகணும்னு இங்க இருக்கிற அதிகாரிகள் திட்டம் பண்றாங்க. அதுக்காக தான் என்ன பண்றான் அவன், என்ன சொல்றது, கோர்ட்டு சொல்லு கொடுன்னு, கேபினெட் சொல்லு கொடுன்னு, நீ காசு பிடிச்சிட்ட. அப்புறம் இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், சில விஷயத்த. இந்த விஷயத்த வந்து ரெண்டாயிரத்தி பத்துல தொழிலாளிகளுக்கு இந்த வீடு முழுசா கொடுங்க, வெறும் பாதி மட்டும் பிடிச்சிக்கிறீங்க, முழுசா கொடுங்க காசுன்னு கேட்கும் போது இங்க ஒருத்தர் இருந்தார், மண்ணின் மைந்தர், ரொம்ப பெரியவர் அதிகாரி சம்பத்குமார். அவர் போய் ஹைகோர்ட்ல ஒரு கேஸ் போடுறாரு. வழக்கு இரநூத்தி நாற்பத்தி நாலு பார் டூ தௌசண்ட் டென் எடுத்துக்கோங்க. நான் பிஜிஎம்எல் தொழிலாளி, பெரிய அறிவாளி கிடையாது. தூக்கத்தில் கேட்டால் கூட வழக்கு என்ன சொல்லுவேன். அந்த வழக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிஜிஎம்எல் தொழிலாளிகளுக்கு வீடு வித்துட்டோம், அந்த வீடு வந்து ரொம்ப கம்மி காசுக்கு வித்துட்டோம், பத்து ரூபாய் இருபது ரூபாய் முப்பது ரூபான்னு அவன் எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுக்கிறான். அந்த எக்ஸ்டென்ஸ் பண்ண இடத்துக்கு நாங்கள் காசு வாங்கும் போது மார்க்கெட் ப்ரைஸ் சார்ஜ் பண்ணுறதுக்கு பர்மிஷன் கொடுக்குறோம். நீ எக்ஸ்டெண்ட் பண்ண பாரு வீடு, அந்த வீடுக்கு எக்ஸ்டென்ஷனுக்கு வந்து மார்க்கெட் ப்ரைஸ், மார்க்கெட் ப்ரைஸ் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு ஐநூறு ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் கட்ட முடியுமா தொழிலாளியால்? அன்னைக்கு தெய்வ தினமா ஹைகோர்ட்டில் நான் இருந்து அந்த கேஸில் நான் போய் தலையிட்டேன். எடுத்துட்டு அன்னைக்கு ஒரு எம்எல்ஏ இருந்தார், அவர்கிட்ட சொல்லி நான் வாங்குற ஒரு பத்திரம் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று வரைக்கும் பிஜேபி வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் எவ்வளோ கவர்மெண்ட் ரெக்கார்டு பிரகாரம் எடுத்து பார்த்தா பன்னெண்டு ரூபாய். இப்போ அரசாங்கம் நம்மளுக்கு கொடுத்துக்கிறது பத்து ரூபாய் இருபது ரூபாய் முப்பது ரூபாய், கவர்மெண்ட் ரேட்டா பன்னெண்டு ரூபாய். அப்புறம் எங்க கன்செஷன் உனக்கு? நம்ம கவர்மெண்ட் ரேட்டை விட ஜாஸ்தியாக கட்டிக்கிறோம். இந்த இடத்துல நான் டெல்லிக்கு போகிறேன் மினிஸ்டர்கிட்ட, தின்ஷா பட்டேல் அமைச்சர், அவர்கிட்ட நான் போய் கேட்குறேன். ஒரு குழு, அப்போது இருந்த எம்எல்ஏ, தொழிற்சங்கங்க, அப்புறம் இருந்த மந்திரிகள்லாம் உக்காந்து பேச்சுவார்த்தை பண்ணுறோம். கேட்குறாரு என்னன்னாக்கா, எங்கள் தொழிலாளிகளுக்கு வீடுன்றது ஒரு கனவு. இன்னைக்கு பிஜிஎம்எல்ல பதினஞ்சாயிரம் பேர் தினக்கூலியாக போயிட்டு வராங்கன்னா உறங்குறதுக்கு ஒரு வீடு இருக்குது, கேள்வி கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்றது சமாதானத்துக்கு தான் நீங்கள் வீட்டுக்கு வேலைக்கு போயிட்டு வரீங்க. இந்த வீடே நாளைக்கு ஒரு கொஸ்டின் ஆயிடுச்சுனாக்கா உங்களால் வேலை செய்ய முடியாது. நல்லா சிந்தனைக்கு பண்ணிக்கோங்க. அதனால என்ன ஆகுதுனாக்கா, இந்த வீடே வந்துட்டு நாங்கள் முழுமையாக தொழிலாளிக்கு போய் சேரணுன்றதுக்காக அந்த எதுவும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறாங்க, அது கொடுன்னு கேட்குறேன். மந்திரி கேட்குறாரு, என்ன பண்ணலாம்னு. அந்த கோர்ட் ஆர்டர் ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு பார் டூ தௌசண்ட் டென் ஜட்ஜி சொல்றாரு, இன்னைக்கு இல்லை நாளைக்கு இல்லை இன்னும் நூறு வருஷம் பொறுத்து கூட பிஜிஎம்எல் தொழிலாளிக்கு நீ வீடு கொடுத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணுல என்ன ரேட் இருந்துச்சு அந்த ரேட்டுக்கு தான் இந்த வீடு கொடுக்கணும்னு ஆர்டர் இருக்குது. எவ்வளோ பேருக்கு தெரியும் தொழிலாளிகளுக்கு இந்த ஆர்டரை பற்றி? ஒருத்தருக்கும் தெரியாது. ரெண்டாயிரத்தி ரெண்டு இது சொல்லவே மாட்டான் மாட்டோம் தொழிற்சங்கத்துக்காரன், ஏன்னா எல்லாம் குலாமுங்க மேனேஜ்மெண்ட்டுக்கு. இந்த கேஸ் எடுத்துன்னு போயிட்டு நான் என்ன பண்றேன், மினிஸ்டர்கிட்ட கொடுத்து பாரியா இது ஆயிக்குதுன்னா இருநூத்தி ஐம்பத்தாறாவது பிஜிஎம்எல் போர்ட் ஆஃப் டைரக்டர் மீட்டிங்ல இந்த கோர்ட் ஆர்டரை முழுசா நாங்கள் ஏற்றுக்கிறோம்ட்டு ஆர்டர் போட்டுக்கிறோம். அந்த காப்பியை கையில வாங்கி வச்சுக்கினேன். சொல்லிட்டு மினிஸ்டர் சொல்றாரு சந்தோஷமா, ஒரு ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ போட்டு நான் பன்னெண்டு ரூபா போடுன்றேன். வானா உனக்கும் வேணா எனக்கும் வேணா முப்பது ரூபா போடுறேன் எக்ஸ்ட்ரா. அப்படியெல்லாம் ஆகாது. ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள இருந்தா பத்து ரூபா, ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தா இருபது ரூபா, ரெண்டாயிரத்துக்கு மேலே போனால் முப்பது ரூபா ஒத்துக்குன்னு சைன் போட்டு போட்டேன். போட்டு மந்திரி கிட்ட சொல்கிறேன், நான் இப்படி வெளியே போனதுன்னு இவனுக்கு மாற்றிடுவானுங்க. என்ன பண்ண புல்லட்டின் வெளியிட சொல்லு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுல பிஜிஎம்எல் புல்லட்டின் வெளியிட்டுக்கிறான். யார் யார் எக்ஸ்ட்ரா வீடு கட்டிக்கிறீங்களோ அவங்கெல்லாம் டிமாண்ட் டிராஃப்ட் எடுத்துட்டு வந்து கொடுங்கன்னு. எத்தனை பேருக்கு தெரியும் இது? எத்தனை பேர் இந்த புல்லட்டினை படிச்சுக்கிறீங்க? ஒருத்தருக்கும் தெரியாது. தொழிற்சங்கம்னாக்கா உங்களுக்கு என்ன சட்ட ரீதியாக கிடைக்குதோ அதை நாங்கள் சொல்லணும், நீ தெரிஞ்சுக்கணும். அதுதான் எங்கள் வேலை. அவங்ககிட்ட போய் காசு வாங்கிட்டு வந்து எனக்கு கொடு, இவங்ககிட்ட எவ்வளோ காசு வாங்கினா அதை கூட எல்லாம் கிடையாது. சட்ட ரீதியாக உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை தான் தொழிற்சங்க வேலை, எங்கள் வேலை. இன்னைக்கு பிஜிஎம்எல் புல்லட்டின் வெளியிட்டான், கோர்ட் ஆர்டர் ஆயிடுச்சு, போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் அப்ரூவல் ஆயிடுச்சு, காசு கட்டணும். ஆனா அந்த உங்ககிட்ட காசே வாங்காத வெறும் பாதி வீடுக்கு பொசிஷன் சர்டிஃபிகேட் கொடுக்கலாம், மீதி வீடு உனக்கு இன்னும் கொடுக்கவே இல்லை. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஏன் சைலண்டாக இருந்தேன்னா, ஃபர்ஸ்ட் கொடுக்கறதுக்கு ஆகட்டும், பத்திரம் கொடுக்கறதுக்கு ஸ்டார்ட் ஆகட்டும், ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்புறமா என்னுடைய பிரம்மாஸ்திரத்தை எடுத்தேன். என்னுடைய பிரம்மாஸ்திரம் எடுத்து எங்களுடைய தலைவர் இவரு என்ன தம்பி வேளாங்கண்ணியை நான் டெல்லிக்கு அனுப்பிச்சு இந்த வீடு பிரச்சனை பற்றி நீ உடனடியாக முழுசாக வீடு கொடுங்க பத்திரம் போது அந்த அம்மா ஃபரிதா நாயக்குன்றவங்க இங்கே வராங்க.
K G F போகிறாங்க. எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு நான் வரேன் இங்கே, நீ வான்னு, நான் வரமாட்டேன்ட்டு எங்கள் எங்களோட டைரக்டர் அந்த அம்மா உட்காந்துக்குது பிரசிலா, அவரும் நம்ம பால் ரெண்டு பேரும் சொர்ண பவானுக்கு போகிறாங்க. தொழிலாளிங்க உரிமைக்கு போடும்போது பால்ராஜ அங்கே இருக்கிற சில பொறுக்கி பசங்க திடீர்னு முளைச்சிடுங்க, கீழே தள்ளி காலை மறித்து தொழிலாளிகளை காமிச்சு கொடுத்துட்டு போன அதிகாரிங்க திடீர்னு தலைவிட்டு ஆகிட்டோனுங்க. அவரை அபியூஸ் பண்ணி, ஒரு லேடியை அபியூஸ் பண்ணி, இதெல்லாம் தேவையா? வேற யாருன்னா இருந்தால் தொழிற்சங்கம் ஆகுது போச்சு, அதில் போயினே இருந்துப்பான். இன்னைக்கு உங்களுக்காக வீடு கட்டவர் அவர் அன்னைக்கு அவமானப்பட்டு வீட்டில் வந்து அவர் கண்ணீர் சிந்துறாரு. இவங்களுக்காக பேச போய் என் காலை பறிச்சு ஒருத்தன் பிடிச்சி தள்ளுறான், இன்னொருத்தன் டாக்டர்ன்றவன் என்னை பிடிச்சி தள்ளுறான். எப்படியா இதெல்லாம்? இப்போ சட்ட ரீதியாக கேட்குறோம், இதெல்லாம் எங்களுக்கு கொடுன்றது இவங்களுக்கு எரியுது. இவங்களுக்கு ஏன் எரியுதுன்ட்டு நான் பப்ளிக் மீட்டிங் போட்டு சொல்கிறேன்.